திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே பாலாறு அணை, பொருந்தலாறு அணை, வரதமா நதி என குதிரையாறு அணை மூன்று அணைகள் உள்ளது. கடந்த சில நாட்களாக மேற்கே தொடர்ச்சி மலை ஒட்டி உள்ள பகுதிகளில் மழை பெய்து வருவதால் பழனியை சுற்றியுள்ள அணைகள் நிரம்பி வழிகிறது. இந்நிலையில் பழனி வட்டம் மேற்கு ஆயக்குடி கிராமத்தில் அமைந்துள்ள வரதமாநதி அணையின் நீர்மட்டம் இன்று அறுபத்தாறு அடியை எட்டியுள்ளது. அதன் மொத்த உயரம் அறுபத்தாறு நாற்பத்தேழு அடி. தற்போது அணைக்கு வினாடிக்கு நூற்று ஐம்பத்திரண்டு கன அடி நீர் வந்து கொண்டுள்ளது. மேலும் நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் விரைவில் அணை முழு கொள்ளளவை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அணையிலிருந்து வெளியேறும் உபரி நீர் வரட்டாறு, பாலாறு மற்றும் சண்முகநதி வழியாக செல்லும் என்பதால் பழனி மற்றும் ஆயக்குடி பகுதியில் ஆற்றங்கரையோரம் வசிக்கும் பொதுமக்கள் பாதுகாப்பாகவும் எச்சரிக்கையாக இருக்குமாறு பொதுப்பணித்துறை சார்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.